என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள இருக்கிற ஆக்சிஜன் நான் ஒரு அலையா எனக்கும். ஹாய் அபிராமி, ஹாய் கீர்த்தி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் வனிதா. வனிதா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். லைக் போட்டாச்சு. Thank you Abirami, thank you தேங்க்யூடாமா. லைவ்ல வரவங்கள ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னைக்கு எனக்கு பிறந்தநாள் அபிராமி, தேங்க்யூடாமா, thank you thank you. Subalakshmi வாடாம்மா. Hi அம்மா, பிறந்தநாள் எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? ம் கோயிலுக்கு போனோம். ம் போயிட்டு வந்தோம். சாப்பிட்டேன். அன்றைக்கி அன்னபூர்ண ஹோட்டலில் விதவிதமாக சாப்பிட்டேன். ஆ சாப்பிட்டேன். வீட்டில் என்ன செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாட்டி? நல்லா இருக்காங்க. Happy birthday. Thank you தேங்க்யூடாம்மா. கீர்த்தி, என்ன சிஸ்டர் இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. இன்னைக்கு பிறந்தநாள் ச பிறந்தநாள் வனிதா. லைவ்ல இருக்கவங்க வனிதா, நம்ம கீர்த்தி, சுபலட்சுமி, எல்லாரும் லைக் பண்ணுங்கள். சங்கர் வாங்க, எப்படி இருக்கீங்க? Thank you second like, thank you thank you so much. எப்படி இருக்கீங்க? அம்மா எங்கேக்கா? வீட்டுக்குள்ளே இருக்காங்க. நான் சமையல் என்ன சமையல்? நான் வெளியில் போயிட்டு வந்ததுனால என்ன சமையல்னா இன்றைக்கி சமைக்கலை, லீவ் விட்டுட்டேன். காலையில் தாளித்த சாப்பாடு, அப்புறம் மத்தியானம் கடையில் சாப்பிட்டோம். நைட்டுக்கு டிஃபன் உப்புமா. மணி அம்மா போய் டிஸ் டிஸ் டிக்கெட் டிஸ்க் ட்ரீட்டா ட்ரீட்டா ட்ரெஸ்ஸு ட்ரீ ட்ரீ ஓ டிஸ்டி சுற்றி போடுங்க, உங்களை கண்ணு கண்ணு வச்சுட்டேன். ஓகே ஓகே சுவலட்சுமி, கண்டிப்பாக கண்டிப்பாக. பொண்ணுக்கு சொ வந்து வச்சா ஒன்றும் வராது. அம்மா நான் லைக் போட்டேன். Thank you Subalakshmi. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லை லைஃப் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக. வாங்க வாங்க வாங்க. மனம் வணக்கம். இனிய வாழ்த்துக்கள். சி பிறந்தநாள் வாழ்த்துக்கள். லைக் போட்டுட்டேன். Thank you thank you so much. உங்கள் உங்கள் அம்மா உங்கள் அம்மா காட்டுங்க அக்கா. தான் அம்மா சித்திக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ரமே ராம ராமன்குமாரா வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா குமார்? சாப்பிட்டீங்களா? லைவ்ல ஐம்பது பேர் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு எனக்கு பிறந்தநாள். எல்லாரும் ஒரு நல்ல விஷ் பண்ணுங்க. தயவு செஞ்சு பேட் கமெண்ட் போடுற ரெண்டு கால் நாலு கால் நாய்களே ஓடிவிடுங்கள். நவீன்குமார் வாங்க. எல்லோருக்கும் அழகான இனிய இரவு வணக்கம். ஹாய், I am subscriber. ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க வாங்க. குமார் ஹாய். இந்த வரேன்.
வீடியோ போடலாம் உனக்கு நேரம் இருக்கு.
இப்போதாங்க எந்திரிச்சேன். உடம்பு முடியலன்னு படுத்துட்டேங்க.
ம்.
இப்போதான் போட்டேன். மூணு இன்ன வரைக்கும் பார்த்துட்டு சாப்பாடு போடலான்னு பார்த்துட்டேன். கதவு சாத்து.
கட்டில் போட்டு வருதாங்க நாய்க்கு
ஆ
நாய்க்கு கட்டில் போட்டு வருதாங்க.
ஒரே நிமிஷம். கீழே போய் அந்த பால் பால் கிண்ணி மாட்டிக்குதான்னு பாருங்க. சாயங்காலம் பால் ஊத்துந்து இங்கேருந்து பாருங்க தெரியுதான்ட்டு.
இல்லை, நான் கேட் சாத்தணும் இல்லை.
குண்டா இல்லையா? மேலே பாருங்க.
நீ வைக்கவே இல்லையே, நான் பால் ஊற்றுனேன்.
இல்லை, சாயங்காலம் சாயங்காலம் ஊற்றிட்டு போகிறேன்னு சொன்னாங்க.
எப்படா வருவே, ஏதோ ஒரு வேலை சொல்லலான்ட்டே இருந்தியா?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ம் ம். ஐயர் கோயிலுக்கு போனியா?
ஆ போனேங்க.
சிலை செஞ்சு வச்சிருக்கிறாங்களா?
ஆ
ஆ?
ஆ யார் சிலை செஞ்சுருக்காங்க?
சாமி சிலை வச்சிருக்காங்களா இல்லை அதே மாதிரி மரம் தானா?
அதே ஏஹ உள்ள சாமி பெருசாக ஆயிடுச்சுங்க கோயில்.
ஆமாம், கும்பாபிஷேகம் பண்ணாங்க அன்னைக்கு, எனக்கு தெரியும்.
ஆ Charan Kesavan hi. Manikandan thank you thank you. You are very nice dress. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஈஷா இசக்கி வாங்க வாங்க வாங்க. உடன்பிறப்பே thank you thank you. Sheikh வாங்க வாங்க. ஹாய் ஹாய் ஷேக். எங்கள் வீட்டில் சப்பாத்திமா கலன் கிரேவி.
பனியன் எங்க காணோம்?
ஆ நான் பார்க்கவே இல்லைங்கோ.
பனியன் பார்த்தியா? இப்போதான் சட்டை போட்டுக்கிறது வந்து ஒன்றும் சும்மா நினச்சி அப்படியே போட்டுக்கலாம்.
இல்லை, பாத்ரூமில் போய் நல்லா கசி கையில் கசக்கி தான் போட்டேன். சும்மா தண்ணியில் ஓட்டில் எடுத்து போடல.
அதுக்கு திருப்பி திருப்பிட்டு அடிச்சு என்ன நடக்குன்னு மட்டும் பாரு.
ம், செருப்புலேயே அடிப்பேன்னு சொல்கிறியா? என்ன நடக்கும்? முகமத் வாங்க வாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே, இனிய வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாய் சிவசங்கரி, வாங்க வாங்க வாங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா எப்படி இருக்கீங்க? இரவு சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிட்ணும். ட்ரெஸ் ட்ரெஸ் ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல இல்ல நீ உள்ள இல்லையே, எங்க பாரு.
என்னங்க மேலே இல்லையா? கேட்லேயும் இல்லையா?
இல்லையே.
கீழே மட்டும் ஒரு அப்படி வாக்கிங் போகிற மாதிரி பார்த்துட்டு வாங்களே.
இல்லைன்னு சொன்னா என்ன நீ நம்பிக்கை இல்லாம இருக்குது பாட்டு
முன்னாடி தொங்குதான்னு பாருங்க, பின்னாடி தொங்கல, முன்னாடி தொங்குதான்னு பாருங்க.
பேர் வச்சுதான் இல்லைன்ட்டு.
இங்கே கொண்டு வரலைங்க. ராம்குமார் வாங்க, thank you. Vegetable shop போகிறதுக்கு இல்லையாக்கா? போகணுண்டா, ஞாயிற்றுக்கிழமைக்கு போவேண்டா. அக்காவை பார்த்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. உங்கள் தம்பிக்கு கடையில் வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக வாங்க. நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு பிறந்தநாள். அம்மா அந்த சாரி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அண்ணா பா பா அப்பா யார் கிஃப்ட் கிஃப்ட்டு பண்ணலையா? அண்ணா அப்பா யாரும் கிஃப்ட்டு பண்ணலைப்பா. பா பையன் கோயிலுக்கு கூப்பிட்டு போனால் பெரிய ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்தான். ரிச்சான பயங்கரமான ரிச்சான ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்தான். சாப்பாடு ஒயிட் ரைஸ் சாப்பாடு தான், ஆனால் ஸ்பெஷல் சாப்பாடு ஐஸ்கிரீம் வரைக்கும் பீடா வரைக்கும் இருபது வகையான பயிர் வகை பூரிகள், குழம்பு ரெண்டு மூணு விதமாக, புளிக்குழம்பு, கேசரி அல்வா, மைசூர்பா, வடை, அப்பளம், சப்பாத்தி அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டோம். அது போக ஸ்பெஷல் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் எங்களை கூட்டிகிட்டு சுற்றி காட்டி கூட்டிகிட்டு வந்தான். இன்னொரு கோயிலுக்கு போனோம், பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு போனோம். இதுவும் வந்துட்டேன். வாங்க வாங்க வாங்க. K K T K V P T K P வாங்க வாங்க வாங்க. Like done, thank you. என் தங்கச்சிக்கு இனிய பிறந்தநாள். Thank you அண்ணா. சங்கை சீஸ் வணக்கம் வாங்க. செல்வா தம்பி வணக்கம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கீர்த்தி ஹாய் கார்த்தி, வாங்க வாங்க வாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாங்க வாங்க. ஈசா எசைக்கு உங்கள் உங்களை மறவாமல் இதயம் ஒருபோதும் மாறாது. உங்கள் நினைவுக்கும் நினைவுகளும் உங்கள் இதயத்தை விட்டு மாறாது. வாழ்த்துக்கள் ரத்த சொந்தமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் மனதார இருக்குதாங்க.
இல்லை, நீ சொல்றது கேட்க மாட்டேங்கிற.
சரிடி, வாடி வாடி. சம்பத்
இந்தா.
பால் இருக்கா?
அங்க இருந்துச்சு இது மேல பால்.
பால் இருக்கா? சரி விடு. சந்தோஷ் வாங்க வாங்க உடன்பிறப்பே. தங்கச்சி சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் நான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பதிமூணாவது லைக், thank you. Manikandan Subalakshmi தேங்க்யூடா தேங்க்யூடா தேங்க்யூடா. கீர்த்திகா என்ன என்ன கெட் என்ன அண்ணா என்ன கிஃப்ட் பண்ணாங்க அக்கா? வீட்டுக்காரர் கிஃப்ட்டு கிஃப்ட்டு சொல்கிற மாதிரி இல்லை, நீ என்ன பண்ணுவாருன்னு தெரியல. கல்யாண நாள் வேறு, நான் ரெண்டு நாள் கழிச்சு கல்யாண நாள் வருது. அதுக்கு பையன் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான். அப் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான். அப்புறம் அவர் வந்து எனக்கு ஐயாயிரம் பணம் கொடுத்தாரு பிறந்த நாளுக்கு. போதுமே, வேறு என்ன வேணும்? பையன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனான், சாப்பாடு வாங்கி கொடுத்தான், கோயில் கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டினான். அதே கிஃப்ட் தானே கீர்த்தி. என் பையன் என் மேலே அன்பாக பாசமாக இருந்தாலே எனக்கு போதும். அதாவது எனக்கு உலகத்தில் பெரிய கிஃப்ட் எனக்கு. என்னை அம்மான்னு என்கிட்ட பாசமாக வந்து எனக்கு எனக்கு ஒரு ஒரு ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுத்தாலே போதும். லைக் டன் அக்கா, thank you Karthika. All friends like பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் அப்படின்னு சொல் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you Karthika. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா. லைவ் இப்போ தான் வந்தீங்களா? ஆமாம் சித்ரா, ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம். தொங்கணும் வரலையா சீஸ்? தூக்கம் வரலையா சீஸ்ன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக தூக்கம் வருது, தூங்கணும். எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். மணி லைக் பண்ணிட்டேன், லைக் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. Thank you மணி. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டீங்களா? அப்படியே எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம், என்ன என்னுடைய பிறந்தநாள். அதுக்காக சப்ஸ்கிரை புதுசாக வர புதுசாக வர சொந்தங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கீர்த்திகா. என்னுடைய கூட பிறந்த அக்காவுக்கே இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள், பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவே அப்படின்னு சொல்கிறாங்க Mohammed sir. Okay okay thank you. கணவர் கூட ஒரு வீடியோ போஸ்ட் செய்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வீடியோ பண்ண பண்ணுறதுக்கு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி செஞ்ச செஞ்சது தான். அதுக்கு முன்னாடி வரமாட்டார். நான் ட்ரை பண்ணுறேன், காலையில இது ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. சேகர் வாங்க வாங்க. ஹாய் மா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க? சகோதரி வணக்கம். ஐயோ இவரோட தாங்க முடியலையே. அக்கா இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி திருமண நாள் இல்லைப்பா, இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள். இன்னொரு டூ டேஸ் கழிச்சு தான் கல்யாண நாள், பதினொன்றாம் தேதி.
இப்போ நீங்க பார்க்க போறது இந்த மாலையோட
வில்லேஜ் வாங்க வாங்க.
தொலைஞ்சு தொலைஞ்சு காணாம போய் மணியா போனா.
லைஃப்ஸ் வாங்க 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 வாங்க. இனிய இனிய இரவு வணக்கம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. Thank you மணி.
இது ஒண்ணு சாதாரண பெட்டி இல்ல, இதுதான் அந்த அதிசயமான சொர்க்கவாசல்.
வா வாங்க அண்ணா வா, காட்டுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க, யாராவது இத
Okay okay okay. எதுலேருந்து விட்டேன்? காய்கறி கடைக்கு எப்படி போகுது? ஓரளவுக்கு போகுது. என்னுடைய அக்கா பிறந்தநாளுக்கு இருங்க, நான் வெளியே வந்து பேசுகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அவருக்கு சோறு போட்டு வரேன்.
அக்கா இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you thank you Karthika village life வாங்க வாங்க. ஹாய், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மணி. Thank you. சகோதரி, காய்கறி கடை எப்படி போகுது? நான் இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை தான் தரக்கூடிய. என்னுடைய அக்கா பிறந்தநாளுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Hi தங்கை, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். M M K thank you thank you. S K Keerthika, சாப்பிட்டீங்களாக்கா? நான் சாப்பிட்டேம்மா. சவுண்டு கே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. டிவி போட்டிருந்தாங்க, சவுண்டு வரல. அக்காவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஏதாவது கொடுக்க வேண்டும். அக்கா உங்களுக்கு என்ன வேண்டும்? பரிசு வேண்டும். உங்களோட உண்மையான அன்பு இருந்தால் போதுமானது. நீங்கள் பேசுகிறது கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கேட்கும். சவுண்டு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓராயிரம் கவிதைகள் எழுதுவேன். நீங்கள் எங்கள் புது ஈசா இசக்கி. நீங்கள் நீங்கள் எங்கள் மீது வைத்த பாசத்திற்கு முன்னால் ஓர் ஆயிரம் கவிதைகள் ஒரு வரியாக மாறிவிட்டது. அந்த ஒரு வரி இதோ பாசமலரே பாசமலரே. Okay okay, thank you thank you so much. Hi hi hi. Sound கேட்கலக்கா. பெங்களூர் ப்ளவுஸ் ப்ளவுஸ் டிசைன் சரியா இருக்குது. சாரி இந்தா, சாரி முந்தானி கலர்ப்பா. இந்தா முந்தானி முந்தானி கலர். கரை உள்ளே போயிருச்சு. ஆமாம் ஆமாம், கரை கதை கரை colour. Keerthi, wish you happy birthday. Thank you thank you Jayaram Jaya, thank you thank you thank you. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மேடம் கமல் மேடம் ஃப்ரெண்டு மேடம் கோமலா, கோமலாவோட ஃப்ரெண்டா நீங்கள்? ஏய் சூப்பர் சூப்பர், வாங்க வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம். இனிய இனிய இரவு வணக்கம். Thank you happy birthday சொன்னதுக்கு. கோமலா thank you D. இன்னைக்கு என்ன விஸ்வசல் சமையல்? கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? ஆமாப்பா, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சரி சூப்பர், நல்லா இருக்கு அக்கா. தேங்க்யூடாம்மா, thank you. இரு, லைவை கட் பண்ணி போட்டு பார்க்கலாம். லைவை கட் பண்ணி மறுபடியும் இந்த செகண்டே வர்றேன். நம்பர் கிடைக்குமா? செருப்பு கிடைக்கும். நம்பர் கிடைக்குமே. நூற்றி எட்டு. எந்த இடம்? நொந்த இடம். இருங்க, லைவ் கட் பண்ணி இப்போவே வரேன், இப்போவே வரேன். போகாதீங்க, யாரும் போகாதீங்க, வர வரேன்.